பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 3 முதல் 5 வரை. நம் தந்தையாம் கடவுளிடம் இருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. இவரே நம் தந்தையாம் கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப இன்றைய பொல்லாத காலத்தினின்று நம்மை விடுவிக்குமாறு நம்முடைய பாவங்களின் பொருட்டு தம்மையே ஒப்புவித்தார். தந்தையாம் கடவுளுக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமீன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே புது விதமான ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். நல்லவரே, வல்லவரே, உம்மை போற்றி புகழுகின்றோம் அப்பா. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை பெயர் சொல்லி அழைத்து உமது பணிக்காக எங்களை ஒதுக்கி வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்தவராய் இருக்க, உமக்கு பணியாளராய் இருக்க, உமது வார்த்தைகளின் வழியாக எங்களோடு பேசுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது இரக்கமும் கிருபையினால் மட்டுமே அன்றி வேறு எதனாலும் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவேதான் மனிதனுடைய ஆத்துமாவுக்காகவும் இதயத்திற்காகவும் நீர் ஏங்கி தவிக்கின்றீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். எங்களை கைவிடாதபடி இந்த நாளிலே நீர் எங்களோடு மனமிட்டு பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. நீர் எங்களோடு பேசக்கூடிய வேளையிலே நாங்கள் உமது குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி நாங்கள் துதிக்கின்றோம், உம்மிடம் கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமது வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடி, உமது பாடுகளை தியானிக்காதபடி, உம்மோடு நாங்கள் உடன் இருக்காதபடி உம்மை புறக்கணித்து அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை திடப்படுத்துகின்றீர், நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர், எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துகின்றீர். உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று உமது வார்த்தைகளினால் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர். ஆனாலும் ஆண்டவரே, இதுவரை உம்மை புறக்கணித்த நாட்கள் போதும் ஆண்டவரே. உம்மை விட்டு வழி விலகி சென்று பாவத்திற்கு அடிமையாய் இருந்த நாட்களும் போதும் ஆண்டவரே. இந்த பொல்லாத காலத்தில் இருந்து எங்களை விடுவிக்குமாறு ஆண்டவரே எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. சிறிய பாவங்களாய் இருக்கலாம், பெரிய பாவங்களாய் இருக்கலாம், எல்லாவற்றையும் நீர் மன்னித்து நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் இந்த உலகத்திற்கு நாங்கள் மனிதருக்கு உகந்தவராய் இருக்க நினைத்தால் உண்மையிலும் உண்மையுமாக உம்மோடு இணைந்திருக்க முடியாது. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் இந்த நாளில் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் எங்களுடைய பாவங்களின் பொருட்டு உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே கல்வாரி சிலுவையிலே சுமந்து கொண்டு கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்திலே உம்மையே பலியாக கொடுத்தீரே ஆண்டவரே. அந்த கல்வாரி சிலுவையில் இருந்து ஆண்டவரே வரக்கூடிய அந்த பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. எங்கள் மீது மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் உம்மை புறக்கணித்திருக்கிறார்களோ அவர்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாட்களிலே அநேக குடும்பங்கள் கட்டுக்குள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ அறிக்கை இடாதபடி, உம்மை தேடாதபடி, பாவங்களை மறந்து இந்த உலகத்திலே மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து சாபங்களையும் ஆண்டவரே பாவங்களையும் சுமந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இதன் வழியாக வரக்கூடிய அனைத்து தடைகளையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முழுமையாய் அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் தடைகள் இருக்கின்றதோ அந்த குடும்பங்கள் முழுவதும் மீட்படைய வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே எங்களுக்கு தகப்பனாக தாயாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உரோமியர் 12:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தெரிந்து தெளிந்து விடுவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று நீர் சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உமது இரக்கத்தை முன்னிட்டு நாங்கள் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. தளரா மனதோடு உம்மை நோக்கி வந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். எது நல்லது கெட்டது என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்திடுவீராக. எது நிறைவானது, எது உமக்கு உகந்தவையானது என்பதை நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இதுவரை இந்த உலகின் போக்கின்படி நடந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. நீர் கொடுத்த அழைப்பிற்கு ஏற்று நாங்கள் வாழ்ந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே அநேக மக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி மனதுருக்கத்தோடு மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து தீமைகளை அகற்றி வெறுத்து உம்மை பற்றி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. வறுமையுற்ற நிலை மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் கடன் பிரச்சனைகள் தவிப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்களில் ஆண்டவரே குழப்பங்கள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக மக்கள் மனதிலேயே வேதனைகளையும் கண்ணீரையும் பார்க்க முடிகின்றது. ஐயோ, என்னுடைய குடும்பத்தில் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்கிறது என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் நன்மைகளால் தீமையை வெல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாயும் சாத்தானின் தந்திரங்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்தி உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மனம் இறங்கும் சுவாமி. இந்த நேரத்திலே ஒவ்வொரு குடும்பத்தின் மீது மனம் இறங்கி அவர்களுக்கு ஊக்கத்தை நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. நம்பிக்கை குன்றி இருக்கிறவர்கள் நம்பிக்கையோடு உம்மை தேடி உம்மை நாடி அடையக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பீராக. குடும்பங்களில் அமைதியும் சந்தோஷமும் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் புதுப்பிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, மனவேதனையோடும் கண்ணீரோடும் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு நோய் நொடிகளிலிருந்து விடுதலை பெற்று பூரண சுகம் அடைந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணக அரசியே, இரக்கத்தின் தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் சகாய அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.